இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் கருவேப்பிலை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நல்லா கருவேப்பிலை நிறைய வீட்டில் இருந்துச்சு, சரி அதனால் தொக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 3 கைப்பிடி அளவு இருக்குது கருவேப்பிலை. இதுக்கு பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் வந்துட்டு மிளகு, அதே மாதிரி புளி பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இது கூட காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 7 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகையும் காஞ்ச மிளகாவும் நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவு கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை, நம்ம செய்கிற நேரம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். தண்ணி நிறைய ஊற்றினா, கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றினா டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அதுக்காக தான் இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், அதுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க வெந்தயம். இப்போ இதுலேயே ஜீரகம் கொஞ்சம், இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜாரில் சேர்த்துருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்துருங்க. இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு நம்ம கொதிக்க வைக்கணும், இல்லாட்டி எங்கே பார்த்தாலும் தெரிச்சிடும். இப்போ இதெல்லாம் நல்லா சுண்டி நம்மளுக்கு இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ கொதிக்க வச்சு இறக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரும், மேலெல்லாம் தெரிக்கும். அதனால் மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சுருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிம்மில் வச்சுருங்க. இப்போ இது கொதிச்சு கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும்.
அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். புளிப்பு காரம்லாம் நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இதை இப்போ தண்ணி படாமல் கைப்படாமல் நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.